வணக்கம். இந்த வாரம் நம்ம பார்க்க போகிறது வந்து ஒரு அக்குபஞ்சர் டாக்டர். நிறைய ட்ரீட்மெண்ட்ஸ் இருக்குது நம்மளுடைய வியாதிகளுக்கு. இங்கிலீஷ் மெடிசன் இருக்குது, சித்தா இருக்குது, ஆயுர்வேதம் இருக்குது. ஆனால் இவர் ஒரு ஸ்பெஷலாக அக்குபஞ்சர் அப்படின்றத இவர் நிறைய பண்ணிட்டு இருக்காரு. நிறைய பேஷண்ட்ஸ் வந்து க்யூர் ஆகிறதையும் பார்க்குறேன். இவர் வந்து எனக்கு ஒரு பிஸ்னஸ் ஃப்ரெண்டாக இன்ட்ரோ ஆனார். அவரை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம், அவருடைய அந்த மருத்துவ முறைகளை பற்றி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவரை இன்னைக்கு வந்து பேட்டி எடுக்க போகிறோம். வணக்கம் லூடோ சார்.
வணக்கம்.
சொல்லுங்க, உங்களை பற்றி இன்ட்ரோ பண்ணிக்கோங்க.
என் பேர் வந்து லூடர் சேத். நான் வந்து இந்த ஆல்டர்னேட்டிவ் தெரப்பி வந்து ஒரு பதினோரு வருஷமாக பண்ணிகிட்டு இருக்கிறேன். இதில் நான் நிறைய ரிசர்ச் பண்ணி பார்த்ததில் இந்த பல டாக்டரால் பண்ண முடியாத ஒரு சில விஷயங்களை இந்த தெரப்பி மூலமாக நம்மளால் பண்ண முடியுது. அதை மக்களுக்கு பயனுள்ள வகையாக நான் பண்ணிகிட்ருக்கிறேன்.
இப்போ இது இந்த அக்குபஞ்சர் அப்படின்ற ட்ரீட்மெண்ட்டு இங்கிலீஷு, அலோபதி, சித்தா இதெல்லாம் தாண்டி இது வந்து மக்கள்கிட்ட வரவேற்பை பெற்று இருக்கா?
இப்போ இது வந்து ரொம்ப வரவேற்பு பெற்று வருது. முன்னாடி இதை பற்றின மக்களுக்கு இதை பற்றின ஒரு பெரிய விழிப்புணர்வு இல்லாமல் இருந்தது. இப்போ நிறைய விழிப்புணர்வாகி இப்போ நிறைய மக்கள் நிறைய டாக்டரை அணுகி பயன்பெற்றுட்டு இருக்காங்க.
இப்போ இது வந்து மருந்தில்லா மருத்துவமா?
மருந்து கிடையாது. ஏன்னா மருந்து மருத்துவ மருந்து கொடுத்து செய்கிற மருத்துவங்கள் வந்து இருந்திருக்கு. அது வந்து சித்தா சித்த மருத்துவத்தில் தான் நம்ம அதை பார்த்துருக்குறோம்.
ம்
ஆனால் அதுக்கப்புறம் வந்து நம்ம அலோபதி மருத்துவத்தில் தான் நம்ம மருந்துகளை பயன்படுத்தி மருத்துவம் கொடுத்துட்ருக்காங்க. பட் இந்த ஆல்டர்னேட்டிவ் தெரப்பியில் வந்து நம்ம மருந்துகள் எதுவும் பயன்படுத்துறதில்ல.
எல்லா நோயுமே இந்த ட்ரீட்மெண்ட்டால குணப்படுத்த முடியுமா?
எல்லா நோயுமே குணப்படுத்த முடியும். கொஞ்சம் எர்லி ஸ்டேஜில் அவங்க வந்தாங்கன்னா அதை ஈஸியாக குணப்படுத்திட முடியும்.
ஓ,
ஆனால் ரொம்ப கிரானிக் ஸ்டேஜில் வரும்பொழுது ஒரு சிலதை வந்து பண்ண முடியாமல் இருக்கிறாங்க.
உங்களுடைய கேஸ் ஹிஸ்ட்ரி ஏதாவது ஒன்று சொல்லுங்களேன். நீங்கள் யாராவது முடிச்சிருந்தீங்க, ரொம்ப எல்லா இடத்துலையும் போய் கைவிடப்பட்டு வந்தாங்க, நான் பண்ணேன் அப்படி ஏதாவது ஒரு ஹிஸ்ட்ரி சொல்லுங்களேன்.
அது நிறையா இருக்குது. அதில் பெரும்பாலும் வந்து முதுகுத்தண்டு பிரச்சனையில் வந்த நிறைய பேஷண்ட்ஸ் வந்து நிறைய டாக்டர்கிட்ட போயிட்டு அவங்க பண்ண முடியாமல் நம்மக்கிட்ட வந்து சுகமாயிருக்காங்க.
ம்
அதில் ஒரு பதினெட்டு வயசு பையன் கூட ஒரு ரெண்டு வருஷமாக நடக்க முடியாமல் இருக்க முடியாமல் காலேஜெல்லாம் போக முடியாமல் இருந்தார்.
ஓ ம் ம்
அவருக்கு நம்ம வந்து ட்ரீட்மெண்ட் கொடுத்து இப்போ அவர் காலேஜ் நல்ல இதாக போயிட்டுருக்கிறார்.
இப்போ ஒரு ஐம்பது அறுபது வருஷத்துக்கு முன்னாடி இந்த அளவுக்கு நோய்கள் இல்லை. ஏன் இப்போ வந்து இவ்வளோ வந்து நோய் இருக்கு, இவ்வளோ ஹாஸ்பிட்டல்ஸ் இருக்கு, இவ்வளோ விதவிதமான மருத்துவத்துறைகள் இருக்குது?
அதை பற்றி சொல்லப்போனால் பார்த்தீங்கன்னா, அன்னைக்கு நம்ம உணவு முறைகள் கொஞ்சம் வேறு மாதிரி இருந்தது. நம்ம இயற்கையான உணவோட ஒன்றி வாழ்ந்துட்டு இருந்தோம்.
ம்.
இன்றைக்கி அந்த உணவு முறைகள் நம்மக்கிட்ட இல்லை.
ம்.
ரெண்டாவது வந்து நிறைய வியாதிகள் வந்து எமோஷ்னலி அட்டாச்சு. நம்மளுடைய எமோஷன்ஸ் கூட நிறைய வியாதிகளை உண்டு பண்ணும்.
ஓ. ம்.
அன்றைக்கி நம்ம தாட் ப்ராசஸ் எல்லாமே வேறு மாதிரி இருந்தது.
ம். ம்.
எக்ஸாம்பிள், நம்ம வேலை பார்த்தோம், இப்போ படிக்கிறவங்க படித்தாங்க, வேலை பார்க்குறவங்க வேலை பார்த்தாங்க, நைட் ஆச்சுன்னா படுத்து தூங்கிடுவாங்க.
ஆமாம்.
பட் இன்றைக்கி டெக்னாலஜிலாம் வந்து ரொம்ப வளர்ந்ததுனால இன்றைக்கி நம்ம தூங்கு சரியாக தூங்குறது இல்லை.
ம்.
நம்மளுக்குள்ள நிறைய பேர் ஆசைகள், பொறாமைகள் இதெல்லாம் வந்து அதிகமாக வந்ததுனால இந்த வியாதிகளும் கொஞ்சம் பெருகிடுச்சு.
ம். ம்.
அது போக இப்போ லேட்டஸ்ட் மருத்துவ முறைகளில் வந்து இந்த மருந்து மாத்திரைகளை அவங்க சாப்பிட்றதுனால அதுவும் உடலுக்கு தீங்கு கொண்டு வந்து வியாதிகளை அதிகப்படுத்திட்டு.
ம். இப்போ ஃபுட் ஹேபிட்ஸை மாற்றணும்னா நம்மளால இவ்வளவு நோயிலேருந்து தப்பிச்சுக்க முடியுமா?
ஃபுட்டு ஹேபிட்ஸை மட்டும் நீங்கள் மாற்றினீங்கன்னா ஒரு செவன்டி பர்சன்ட் வியாதியிலேருந்து நீங்கள் தப்ப முடியும்.
ஓகே.
உங்களுடைய லைஃப் ஸ்டைலையும் மாற்றினீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் தப்பிச்சுக்கலாம்.
எப்படி?
அதான் நீங்கள் கரெக்டான டைம் தூங்கணும், பசிச்சா மட்டும் சாப்பிட்ணும், சாப்பிடக்கூடிய உணவு வந்து ஈஸியாக டைஜஸ்ட் ஆகக்கூடிய உணவாக இருக்கணும்.
ம். ஓ.
அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் நூறு சதவீதம் அதிலிருந்து தப்ப முடியும்.
இப்போ நீங்கள் சொல்கிறது வந்து இப்போ இருக்கிற ஒரு இந்த சிறுதானியம் அப்படின்லாம் இப்போ ஒரு கல்ச்சர் வந்திருக்கு ட்ரெண்டிங்காக, அந்த மாதிரி சாப்பிட்ணுன்றீங்களா இல்லை?
ம் இல்லை இல்லை அப்படியெல்லாம் கிடையாது.
ம்.
சிறுதானியமே வந்து எல்லா சிறுதானியமும் எல்லாருக்கும் எல்லா நாட்களும் ஒத்து போகணும்னு சொல்ல முடியாது.
கண்டிப்பாக. ஆமாம். ம்.
ஏன்னா அது நம்ம ஒரு சில பாடிக்கு வந்து ஒரு சில இது.
ஆ. இல்லை, இப்போ அது ரொம்ப நவடேஸ் வந்து எங்கே பாரு, நான் போன தரம் அவர் இன்டர்வியூ எடுத்தவர் கூட சிறுதானிய உணவகம்னு ஒன்று வச்சுருக்காரு. அவர் சொல்கிறது அதான் சொல்கிறாரு, நீங்கள் இதை நீங்கள் வந்து வாரத்தில் ஒரு தரம் அப்படி எடுத்துக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக நோய் இல்லாமல் இருக்கலாம் அப்படின்னு.
இல்லை, அவர் கரெக்டாக தான் சொல்லியிருக்காரு. வாரத்தில் ஒரு நேரம் எடுத்துக்கிட்டேன்னு சொல்கிறாரு.
ஆமாம், வாரத்தில் நான் இந்த சாப்பாடு தான் சாப்பிட்டாகணும்.
அப்புறம் மீதி நாள் எதை சாப்பிட்றது? இதை தான் சாப்பிடணும். ரைஸ் வந்து நம்ம கிளைமேட்டுக்கான ஒரு உணவு தான், நல்ல உணவு தான்.
ஆ.
பட் முறைகள் எப்படி தப்பாகி போச்சுன்னா நம்ம பசிக்காமல் உண்றோம், அங்கே தான் குழப்பம் வந்திருக்கு.
ம்.
இப்போ அந்த டிஃபன் பண்ணுறது, லஞ்ச் பண்ணுறது, டின்னர் பண்ணுறதுங்கிறதெல்லாம் வந்து அப்படி ஒரு சிஸ்டம் எல்லாம் வந்து இவங்க ஏற்படுத்தியிருக்காங்க.
ஆ.
அப்படி ஒரு சிஸ்டம் கிடையாது. உங்களுக்கு எப்போ உங்கள் உடம்புக்கு வந்து எனர்ஜி தேவையோ அப்போ உடல் பசிக்கும், அப்போ நீங்கள் சாப்பிடணும்.
ம்.
அதுதான் இயற்கை.
ஆமாம். ம்.
ஆனால் நம்ம அப்படி சாப்பிட்றதில்ல. நம்ம மூணு வேளையாக சாப்பிட்றது, இடையில இடையில பஜ்ஜி பிச்சு போடுறது, டீ காபி குடிக்கிறது, இதெல்லாம் வந்து வந்து இந்த வயிறை வந்து ஒரு குப்பை தொட்டி மாதிரி வைக்கிறதுனால நம்ம வந்து வியாதிகளுக்கு வியாதிகள் வர்றதுக்கு நாம தான் காரணமாக மாறிக்கோம்.
ம். சாப்பிட. ம். ஆ. இப்போ உங்களுடைய ட்ரீட்மெண்ட்டுடைய முறைகள் என்ன? ஏன்னா எங்களுக்கெல்லாம் புதுசு இந்த அக்குபஞ்சர் அப்படின்றது. நிறைய மக்களுக்கு வந்து இது ரொம்ப புதுசான விஷயம். அது வந்து சும்மா இந்த ஒரு ஒரு இந்த மாதிரி அது வந்து கொஞ்சம் செட் ஆகாது அப்படின்ற மைண்ட் செட் எங்க எல்லாருக்குமே இருக்கு.
இது அக்குபஞ்சரை பொறுத்த வரைக்கும் அக்குபஞ்சர் வந்து நிறைய ம மக்கள் என்ன நினச்சிட்டு இருக்காங்கன்னா, ஊசி வந்து குத்துவாங்க, அது வலிக்கும் அப்படியெல்லாம் கூட ஒரு சிலர் நினச்சிருக்காங்க.
ஆ. ம்.
அது அப்படி கிடையாது.
ஆ.
அப்படியெல்லாம் வலிச்சுது அப்படின்னா ஒரு பேஷண்ட் திரும்ப திரும்ப வந்து எங்களுக்கு குத்துன்னு சொல்லுவாங்களா?
சொல்ல மாட்டாங்க.
சொல்ல மாட்டாங்க.
ஆமாம்.
ம்
அப்போ அது வந்து அது ஒரு ஒரு இனிமையான ஒரு நேரம் தான் அந்த ஊசி குத்துறது கூட. அது ஆக்சுவலாக அது நம்ம முறைப்படி செய்யும் பொழுது பெரும்பாலும் அது வலி இருக்காது.
ம்
ஒரு சில நேரங்களில் அது மைல்டாக ஒரு பெயின் கூட இருக்கலாம். பட் அது ஒன்றும் பெரிய இஷ்யூஸ்லாம் இல்லை. அது
இப்போ வயிறு வலின்னு ஒரு பேஷண்ட் வராங்கன்னா வயிறுல குத்துவீங்களா?
இல்லை இல்லை இல்லை.
ஆ
அதுக்கான பஞ்சபூத சக்திகள் அந்த ஓட்ட பாதையில் எங்கே வந்து நமக்கு பிளாக் இருக்கோ அதை நம்ம ரிமூவ் பண்ணி விடுவோம்.
ஓ
அது காலில் கையில் தான் நம்ம பண்ணுறது, காதுலையும் பண்ணுவோம்.
ஓ
இதெல்லாம் வலிச்சுது அப்படின்னா ஒரு பேஷண்ட் திரும்ப திரும்ப வந்து எங்களுக்கு குத்துன்னு சொல்லுவாங்களா? சொல்ல மாட்டாங்க.
சொல்ல மாட்டாங்க. ஆமாம். ம்
அப்போ அது வந்து அது ஒரு ஒரு இனிமையான ஒரு நேரம் தான் அந்த ஊசி குத்துறது கூட. அது ஆக்சுவலாக அது நம்ம முறைப்படி செய்யும் பொழுது பெரும்பாலும் அது வலி இருக்காது.
ம்
ஒரு சில நேரங்களில் அது மைல்டாக ஒரு பெயின் கூட இருக்கலாம். பட் அது ஒன்றும் பெரிய இஷ்யூஸ்லாம் இல்லை. அது
இப்போ வயிறு வலின்னு ஒரு பேஷண்ட் வராங்கன்னா வயிறுல குத்துவீங்களா?
இல்லை இல்லை இல்லை.
ஆ
அதுக்கான பஞ்சபூத சக்திகள் அந்த ஓட்ட பாதையில் எங்கே வந்து நமக்கு பிளாக் இருக்கோ அதை நம்ம ரிமூவ் பண்ணி விடுவோம்.
ஓ
அது காலில் கையில் தான் நம்ம பண்ணுறது, காதுலையும் பண்ணுவோம்.
ஓ ஓ எங்க பெயின் இருந்தாலும் எங்க வலி இருந்தாலும் இந்த காலு கை காது தான்.
இது நம்ம கை காலு காது. ஆமாம்.
ஓ, எவ்வளோ நாள்ல நம்ம வந்து க்யூர் பண்ண முடியும் இதுக்கு?
இல்லை, அது ஆக்சுவலாக பெயின் பெரும்பாலும் வந்து பேஷண்ட் வந்து பெயின் இருந்தால் தான் வருவாங்க. ஸோ நம்ம வந்து பெயினுக்கு
ஆமாம்,
Seven
வந்து நம்ம இமிடியேட்டாக வந்து ஒரு ரெமெடி நம்ம கொடுக்குறோம்.
seven.
பரவாயில்ல, எடுங்க. ஆ
பெயின் வந்து நம்ம உடனே எடுத்துடலாம்.
ம்
அதுக்கப்புறம் வந்து எந்த ஆர்கன் பாதிக்கப்பட்டிருக்கோ அந்த ஆர்கனை நம்ம சரி பண்ணணும். ஸோ அது வந்து ஒரு ஃபைவ்லேருந்து ஃபிஃப்டீன் டேஸ் வரை ஆகலாம்.
ஓ ஓகே. எப்படி இந்த துறைக்கு வந்தீங்க? இதுதான் படிக்கணும் அப்படின்னு வந்தீங்களா?
இது எப்படின்னா எனக்கு வந்து ஒரு பதினஞ்சு வருஷமா ஒரு இருமல், அதாவது வறட்டு இருமல் வந்து என்னை ரொம்ப பாதிச்சிட்டு இருந்துச்சு.
ஆ
அதை இந்த மாதிரி ஒரு தெரபிஸ்ட்டை போய் நான் அதை சரி பண்ணும்பொழுது இந்த மாதிரி மருந்து மாத்திரைகள் இல்லாமல் இவ்வளோ பெரிய விஷயத்தை எப்படி செஞ்சார் அப்படிங்கிறத ஒரு சர்ப்ரைஸ் ஆகி அதுலேருந்து ஒரு இன்ஸ்பிரேஷன் ஆகி தான் இதை போய் தேடி படித்தேன்.
ம் ஓ
அது நான் படித்தது பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஐம்பது இடத்துலையாவது போய் படிச்சிருப்பேன். இதை கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சம்.
ஓ
ஏன்னா ஒரு ஒரு இடத்துலையும் புதுசாக ஒரு விஷயத்த சொல்லுவாங்க, நம்ம அதை கிரகிச்சுக்கணும்.
ம் ம்
அதுக்கப்புறம் அடுத்த இடத்துல என்ன எல்லாருக்கும் முழுமையாக இந்த விஷயங்களை தெரிஞ்சுக்கிற மாதிரி இல்லை.
ம்
மேபி ஒரு சிலர் இருந்திருக்கலாம். பட்டு நான் போன இடங்கள்ல வந்து கொஞ்சம் இன்ஃபர்மேஷன் தான் அவங்க தெரிஞ்சிருந்தாங்க.
ஓ
அதனால நிறைய பேர்கிட்ட நம்ம போய் போய் படித்து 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 அதை நம்ம வந்து டெவலப் பண்ணிட்டோம்.
இப்போ எம்பிபிஎஸ்க்கு ஈக்குவலாக உங்களோட ஸ்டடீஸ் ஆயிது அக்குபஞ்சரு
இல்லை, அந்த முறை வேற, இந்த முறை வேற, ரெண்டுக்குமே வேற முறைகள் அது.
வேற. ஆ
இது வந்து என்னைக்கு மனிதன் பிறந்தானோ அன்னையிலிருந்து இருக்குது.
ஆமாம்
நீங்க சொல்ற மெடிசினல் சப்ஜெக்ட் வந்து அதுக்கப்புறம் உண்டானது தானே.
ஆமாம். ஆ
இந்த மற்ற மருத்துவ முறைகள், சித்த மருத்துவம் மேபி காலம் ரொம்ப தொன்று தொட்டு இருந்திருக்கும்னு நினைக்கிறேன்.
ரொம்ப நாள் பழமையான காலத்துல இருந்து இருக்கு.
ஆனால் அதுக்கும் முன்னாடி உருவானது தான் இந்த அக்குபஞ்சர்.
இப்போ ஒரு ஆப்ரேஷனு ஒரு ரொம்ப சீரியஸாக இருக்கு, இப்போ வந்து ஒரு ஃப்ராக்சர் ஆகுது, கொஞ்சம் ரத்தம் வடிகிற மாதிரி இருக்கு, அந்த மாதிரி சுச்சுவேஷன்ல அக்குபஞ்சர் யூஸ்ஃபுல்லாக இருக்குமா
ம் ம் அது எப்படின்னா, இது அந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு எமர்ஜென்சி டிராமாவுக்காக உருவாக்கப்பட்டது தான் இந்த அலோபதி சிஸ்டம் ஆக்சுவலாக. ஆமாம், எமர்ஜென்சி டிராமாவுக்காக.
அப்படின்றீங்களா? ஆ,
இப்போ கால் ஒடிஞ்சு போச்சு, அங்கே வந்து நம்ம அக்குபஞ்சர் பண்ணணுங்கிறது முடியாத சப்ஜெக்ட்.
முடியாத சப்ஜெக்ட்.
ஆமாம், ஆனால் கா அது கொஞ்சம் சரி, அதுக்கு அதை சரி பண்ணுறதுக்கு வேறு மெத்தடுகள்லாம் இருக்குது.
ம்.
இன்றைக்கி இந்த அலோபதி சிஸ்டம் மட்டும் நம்ம சொல்ல முடியாது.
ஓ. ம்.
இப்போ இந்த புத்தூர் கட்டு அந்த மாதிரிலாம் கூட அது இதெல்லாம் வரதுக்கு முன்னாடி அதெல்லாம் பண்ணிட்டு தான் இருந்திருக்காங்க.
ஆமாம் ஆமாம். ம்
அது இயற்கையான முறையில் அதெல்லாம் சேரதான் செய்யுது.
ம்
பட் வந்து நம்ம ஜனங்களுக்கு வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக நான் பண்ணணும்னு சொல்லிட்டு அலோபதி சப்ஜெக்ட்டுக்கு போகிறாங்க, அங்கேயும் பண்ணுறாங்க.
ம் ம்.
நம்ம இதில் தப்பு க கரெக்டு நம்ம சொல்கிறதுக்கு இல்லை.
ஆமாம்.
அவங்கவுங்களுக்கு அன்னைக்கு எந்த எமர்ஜென்சி நீட் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணிக்குவாங்க.
இப்போ நம்ம இங்கிலீஷ் போகாமல் இந்த அலோபதி, அந்த ஹோமியோபதி, அந்த சித்தாலாம் போகாமல் இந்த அக்குபஞ்சரில் நம்ம அதை இது பண்ணோம்னா நமக்கு அது கரெக்டாக இருக்கும் அப்படின்றீங்க.
இது ரொம்ப காலத்துக்கு முன்னாடியே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அந்த ப்ரிவென்ஷன் is better than க்யூர்னு சொல்லிட்டு எஸ்ஏல மட்டும் படிச்சுட்டே ஓடியாந்துருவோம்.
cure. ம்
அதனால தான் இந்த பிரச்சனையே நமக்கு வந்து ஒரு நம்ம எப்பவுமே விழிப்புணர்வு இல்லாத காரணத்தினால தான் நம்ம எதையாவது ஒன்றில் பாதிக்கப்படுறோம் எல்லா விஷயத்துலையுமே.
ம் ம் ம்
நீங்கள் கொஞ்சம் விழிப்புணர்வாக இருந்தீங்கன்னா நம்ம எல்லா விஷயத்துலையுமே தவ நம்ம தப்பிச்சுக்கலாம். அதுக்கு நிறையா ஒவ்வொரு க ஒவ்வொருத்தருக்கும் பின்னோக்கி பின்னோக்கி பார்த்தா ஒரு விஷயம் நம்ம இப்போ பாதிக்கப்பட்டிருப்போம், இழந்திருப்போம், பிரச்சனை ஆகிருப்போம்னா விழிப்புணர்வு இல்லாமல் தான் நம்ம அதை செஞ்சுருப்போம்.
ம். ஓ,
விழிப்புணர்வோடு இருந்தோம்னா இந்த உலகத்தில் நீங்கள் எல்லா விஷயத்தையும் நீங்கள் உங்களுக்கு ஃபேவராகவே நீங்கள் பண்ணலாம்.
நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுத்தீங்க. ஃபைனலாக எனக்கு ஒன்றே ஒன்று சொல்லுங்கள், ஹெல்த்தியாக இருக்கணும். இப்போ குண்டா இருக்கிறவங்க தான் வந்து அன்ஹெல்த்தி, ஒல்லியாக இருக்கிறவங்களாம் ஹெல்த்தி அப்படின்னு ஒரு இது டாபிக் இருக்குது வெளியில், அது நிஜமா?
அது ஒரு பொய்யான தகவல். எப்படின்னா, அப்படின்னா யானை தான் ரொம்ப பல பலமாக இருக்கணும், எறும்பெல்லாம் வந்து பலகீனமாக இருக்குன்னு அர்த்தமாக இருக்கும். அது அப்படி கிடையாது.
ஆ.
ஒரு ஒருத்தருடைய டிஎன்ஏல வந்து அவங்களுடைய ஸ்ட்ரக்சர் இருக்கும், அதன்படி தான் அவங்க உருவம் உருவாக்கப்படும்.
ம் ம் ம்
அதனால் குண்டாக இருக்கிறவங்க வந்து வீக்காகவும் ஒல்லியாக இருக்கிறவங்க ஸ்ட்ராங்காக இருக்காங்க அப்படின்லாம் ஒன்றுமே கிடையாது. ஸ்ட்ராங்காக இருக்காங்க வீக்காக இருக்காங்கங்கிறது அவங்கவுங்க கண்டுபிடிக்கலாம். அது எப்படி கண்டுபிடிக்கலாம்னா, உங்கள் உடம்ப நீங்கள் ஆக்டிவாகவே வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா, ஆக்டிவாக இருக்குது அப்படின்னாலே நீங்கள் நல்லா இருக்கீங்கன்னு தான்.
ம் ம். ஓகே. ஆ.
நீங்கள் ஆக்டிவாக இல்லைன்னா உங்களுக்கு தெரியும்ல, மற்றவங்களுக்கு தெரியும்னு மற்றவங்களுக்கு தெரியும்னு அவசியம் இல்லை.
நமக்கே தெரியும். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்போ நான் ஆக்டிவாக இருக்கேன் அப்படின்னா எனக்கு நல்லாவே தெரியும், நான் சரியில்லை அப்படிங்கிறது எனக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் தெரியும்.
ம். எஸ். ம்.
அவ்வளோதான். அதை வச்சு நம்ம முடிவு எடுத்துக்கலாம், நம்ம நல்லா இருக்கோம் நல்லா இல்லைன்னு சொல்லி. இதை போய் ஒரு டாக்டர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கணும்லாம் அவசியம் கிடையாது. நம்ம உடம்பே மருத்துவம் மருத்துவர் தான்.
ஓ. ஒரே ஒரு ஃபுட்டு ரெகுலராக இதை எடுத்துக்கோங்க அப்படின்னா நீங்கள் எதை ப்ரிஸ்கிரைப் பண்ணுவீங்க?
ம்
ரெகுலராக ஒரு ஹெல்த்தியான ஒரு லைஃப் ஸ்டைலுக்கு.
ஒரே ஒரு ஃபுட்டு அப்படின்னு நம்ம வந்து சொல்ல முடியாது.
ம்
பட் வந்து ஃப்ரூட்ஸ்களை நம்ம எடுத்துக்கணும் அப்படின்னு நம்ம பெரும்பாலும் நம்ம சொல்லுவோம். அது ஏன் எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்கிறது காரணம் என்னன்னா, அது வந்து குயிக்காக உங்களுக்கு வந்து டைஜஸ்ட் ஆகிடும் அந்த ஃபுட்டு.
ம் ம். ஓ.
ஸோ வந்து உங்களுக்கு நெகட்டிவாக உங்கள் பாடியில் எதுவும் ரியாக்ட் பண்ணாது.
ஓ, டெய்லி ஒரு ஃப்ரூட்டு,
அதாவது சீசனல் ஃப்ரூட்ஸ் எப்பவுமே வந்து அதாவது அந்தந்த சீசன்ஸுக்கு தகுந்த மாதிரி ஃப்ரூட்ஸ்கள் வரும்.
சீசனல் ஃப்ரூட்ஸ், மாம்பழம் அந்த மாதிரி. ஓகே.
அதை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அது உடம்புக்கு கொஞ்சம் நல்லது தான்.
ம்.
ஒரு ஸ்பெசிஃபிக்காக இப்படி தான் நம்ம சாப்பிடணும் அப்படின்லாம் ஒன்றுமே கிடையாது. எப்போ உங்களுக்கு பசிக்குதோ அப்போ நீங்கள் சாப்பிடணும். அதான் பசிச்சா சாப்பிடணும், தாகம் எடுத்தால் நீங்கள் வந்து தண்ணி குடிக்கணும்.
பசிச்சா சாப்பிட்டா போதும்.
உங்கள் உடம்பு என்ன சொல்லுதோ அதை நீங்கள் கேளுங்க.
குடிக்கணும். ஓ
தூங்கணும்னு சொன்னால் தூங்கணும். நம்ம தூங்கணுமா இருந்தோம்னா அது நமக்கு நெகட்டிவாக வேலை செய்யும்.
ஓ இப்போ நம்ம உடம்பு சொல்றதை நம்ம கேட்டுட்டோம்னாலே போதும்.
நம்ம கேட்கணும். அதான் உடம்பே மருத்துவர். உங்கள் உடம்பு எல்லாமே சொல்லும்.
ஓ. ம்.
இப்போ உங்களுக்கு எந்த இது வேணும்னாலும் உடம்பு தானே சொல்லுது.
கண்டிப்பா.
வேற யாரும் கூட்டு கொண்டு சொல்லி உங்களுக்கு பசிக்கிற மாதிரி இருக்குன்னு சொன்னாங்களா? சொல்லலை.
இல்லை.
அப்போ உடம்புக்கு எல்லாமே தெரியும்.
ஆமாம்.
அதுக்கு என்ன வேணுமோ அதுக்கு தெரியும். ஸோ அது சொல்கிறத நம்ம கேட்டால் போதும்.
ம் ம். ஓ, super super. Okay okay. உங்ககிட்ட பேசினது ரொம்ப சந்தோஷம் கூட. உங்கள் உங்கள் அடு அடுத்தது இதெல்லாம் பார்த்துட்டு அஹ், இவ- மக்களே, அஹ், சாரை வந்து contact பண்ணுங்கள்.
Thank you. How are you?
சாரோடைய நம்பர் உங்களுக்கு அனுப்புகிறேன். அக்குபஞ்சர் ட்ரீட்மெண்ட் வேணால் அண்ணா நகர்லாம் இருக்கார் சாரு. அவர் வந்து நீங்கள் எப்போ வேணால் காண்டாக்ட் பண்ணலாம்.